திருப்பாடல் 25, பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன்.
ஆண்டவரே,
ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன்.
உயர்த்துகிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி உள்ளத்தை உயர்த்துகிறேன்.
ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறிய செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி உள்ளத்தை உயர்த்துகிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி உள்ளத்தை உயர்த்துகிறேன்.
உம்மையே நான் நாள் முழுதும் நம்பியிருக்கின்றேன். என் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும். உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி உள்ளத்தை உயர்த்துகிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி உள்ளத்தை உயர்த்துகிறேன்.
உம்மை நோக்கி என்